செங்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, பழுத்ததாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் நல்ல கொட்டையோடு சேர்ந்து இப்படி சின்ன சின்னதாக அரிஞ்சிட்டு, சின்ன சின்னதாக அரியணும்னு இல்லை, பெருசாக அரிஞ்சாலும் பரவாயில்ல. அரியறது அப்படின்னா தெரியும்ல, கட் பண்ணுறது. என் கூட சேர்ந்து நீங்கள் மலையாளமும் கொஞ்சம் கொஞ்சம் படிங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். ஒரு லாங்குவேஜ் கூட இன்னொரு லாங்குவேஜும் தெரிகிறது நல்ல காரியம் தானே. அப்படி இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இது கூட மிளகாப்பொடி, உப்பு, தேங்காய் எண்ணெய் போட்டு ஒரு கிளறு கிளறி சாப்பிட்டோன்னு வைங்க, சூப்பராக இருக்கும். கஞ்சிக்கு தொட்டுக்க தோலோடு சேர்ந்துமே அரிஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்படி சும்மா கட் பண்ணி போடலாம். இதெல்லாம் செங்காய் தான். அப்புறம் மாங்காயில் வந்து மாங்காய் வந்து ஒரு மாதிரி கேடு மாங்காய், இந்த ஒரு மாதிரி பாதி கேடாகி ஒரு வாட்ட மணம், ஒரு வாடிய மணத்தோட ஒரு மாங்காய் விழுகும். அதையுமே பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஏழை மக்கள் அதை எடுத்துகிட்டு போய் கழுவி அரிஞ்சு சின்ன சின்னதாக அரிஞ்சு ஒரு பிளேட்லேயோ இது சாக்குலேயோ போட்டு, வெயில் வெயில் சீசன் தானே இந்த மாங்காய் சீசன், இப்போ வெயிலில் காய வச்சு நல்லா காய வச்சுருவாங்க. ஒரு வருஷத்துக்கு வேண்டிய மாங்காவை வந்து அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. எங்கேயோ விழுந்து கிடக்கிற மாங்காவாக தான் இருக்கும். அப்புறமேலு அது வந்து கஞ்சிக்கு தொட்டுக்கிறது. நைட்டு வந்து முக்கால்வாசி எல்லா வீடுகள்லையும் கஞ்சியாக தான் இருக்கும். ஏன்னா லைட்டாக தான் சாப்பிட்றதுக்கு விரும்புகிறாங்க. நைட்டு வந்து கஞ்சி கஞ்சி ஒரு ஊறுகாய், ஒரு அப்பளம், ஒரு பொரியல். மீன் இருந்தது மீன் இருக்கும், ஆனால் முக்கால்வாசி மீன் எடுக்க மாட்டாங்க. அந்த கஞ்சிக்கு வந்து மீனையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ஒரு மாதிரி கவுச்சியாக இருக்கும்ல, அதனால் ஒரு மாதிரி பட்டவங்க எடுக்க மாட்டாங்க. பழைய காலத்து தாத்தா பாட்டிமார் கஞ்சிக்கும் எடுப்பாங்க, மீன் எடுத்துக்குவாங்க. கஞ்சிக்கு வந்து நான்வெஜ்ஜும் போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது இந்த கவுச்சி ஸ்மெல் அடிக்கும், அது சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக சாப்பிட்டுக்கிட்டோம்னா நல்லா திருப்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வயிற்றுக்கும் நல்லது.